Thank you. Free Christmas cake, free drink, அது மட்டும் இல்லாம பெயிண்ட் அடிக்கிறதுக்கு தேவையான எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துருவாங்க. சூப்பர்ல? அட, இது ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இத மல்டிலாக் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல நீங்க எல்லாரும் கூட வந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஒன் கோல் ஃபேஸ்ல லெவல் டூல நடந்துட்டு இருக்கு. பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி மார்னிங் பத்து மணில இருந்து நைட் பத்து மணி வரைக்கும் ஒரு நல்ல இன்டராக்டிவ் செக்ஷன்ஸா போயிட்டு இருக்கு. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எல்லாம் கூட ஒண்ணுமே கிடையாது. நீங்க கிஃப்ட் கார்ட்ஸ் எல்லாம் கூட வின் பண்றதுக்கு சூப்பரான வாய்ப்பு இருக்கு. இங்க வந்தா மல்டிலாக் பிளாட்டினம் பெயிண்ட் கலெக்ஷன்ஸ் கூட நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட வீட்டுக்கு, உங்களோட ரூமுக்கு எல்லாம் எப்படி எல்லாம் டெக்கரேட்டிவா பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்றது மட்டும் இல்லாம குட்டி பசங்க, பெரியவங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே சூப்பரான ஆக்டிவிட்டிஸ் மட்டும் இல்லாம கிஃப்ட் கார்டு எல்லாமே கூட வச்சிருக்காங்க. அடல்ட்ஸுக்கு சிப் அண்ட் பெயிண்ட் செக்ஷன் வச்சிருக்காங்க, மூட் போர்ட் வச்சிருக்காங்க, கிட்ஸுக்கு வுடன் கிராஃப்ட் பெயிண்டிங்னு சொல்லி எல்லாமே ரொம்பவே கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கு. உங்களோட டீடைல்ஸை ஃபில் பண்ணி அங்க இருக்க அந்த வேக்யூமுக்குள்ள போட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒன் லக்கி வின்னருக்கு உங்களுக்கு பிடிச்ச கலர்ல உங்களோட ரூமை பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம ரப்பிங் ஷீட்ஸ், கிஃப்ட் பாக்ஸ்னு சொல்லி எல்லாமே நீங்க அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணலாம். எல்லாமே மல்டிலாக் பெயிண்ட்டை வச்சே செஞ்சிருக்காங்க. சரி, ஓகே, இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்டுக்கு சென்ட் பண்ணிட்டு எப்ப போலான்னு கேளுங்க. பை.